ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு மாத குழந்தைக்கு பேதி குணமாகிறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. நான் வில்லேஜ் சைடில் இருக்கிறதால எல்லாமே மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் மருந்தெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். நேச்சுரலாக இருக்க பொருளை வச்சு அதை க்யூர் பண்ணிவிடுவோம். பட் அது ஹெல்த்தியும் கூட இல்லைங்களா? நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை எப்போ ரொம்ப பாதுகாப்பாக, ரொம்ப சேஃபாக, ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. குழந்தைங்க அப்படின்னாவே சாப்பிட சரியாக சாப்பிட மாட்டாங்க, அது சரியான நேரத்தில் வந்து தூங்க மாட்டாங்க, சரியான நேரத்தில் செரிமானம் ஆகாது, திடீர்னு வந்து வாந்தி வரும், திடீர்னு வந்து பேதி வரும். இதுவும் ஒரு மாதம் குழந்தைன்னா ரொம்ப பயப்படுவோம், எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப பதறுவோம் இல்லைங்களா? ஏன்னா அப்போ தான் அவங்க கருப்பைக்குள்ளேருந்து வெளியே வந்து அப்போ தான் குளிப்பாட்ட ஆரம்பிப்போம், எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால ஒரு மாதம் குழந்தைன்றப்போ ரொம்ப ரொம்ப பயப்படுவோம். ஸோ குழந்தை வந்து கையை எடுத்து வாயில் சப்புறாங்க இல்லையா, அதனால கூட குழந்தை வந்து பேதி ஆகலாம். குழந்தைக்கு ஏதாச்சும் நோய் தொற்று கிருமிகள் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கூட குழந்தைக்கு வந்து பேதி ஆகலாம். தாய்ப்பால் கொடுக்குற நம்ம ஏதாச்சும் தேவையில்லாத ஒரு பொருள் சாப்பிட்டோம், ஆயிலோ இல்லை நம்மளுக்கு டைஜஷன் சேர்த்துக்காத ஒரு பொருளோ அவங்களுக்கு கொடுத்தோன்னா, நம்ம தாய்ப்பால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பால் அவங்க குடிக்கிறாங்க இல்லையா, நம்ம சாப்பாடு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு தாய்ப்பாலாக கொடுக்குறோம். அதன் மூலயமா கூட அவங்களுக்கு வந்து செரிக்காமல் போகலாம். இது மாதிரி நிறைய விஷயத்தில் அவங்களுடைய வயிறு வந்து கோளாறு ஏற்படலாம். இது மாதிரி ஆச்சு அப்படின்றப்ப நான் இப்போ சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய பேதியாக இருந்தாலும் எவ்வளோ நாள் இருந்தாலும் அடுத்த செகண்டே அந்த ஒரு நாள்லேயே ஸ்டாப் ஆகிடும், சரிங்களா? இதுக்கு நீங்கள் தேவையான பொருள் வந்து மாசிக்காய் நாட்டு மருந்து கேட்டிங்களா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, அவ்வளோ நல்லது. இது கொடுக்குறதால குழந்தைக்கு ஒன்றுமே ஆகாது. மாசிக்காய் பொடின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. உங்கள் தாய்ப்பால் ஒரு அஞ்சு சொட்டு, ஒரு புதிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு புதிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீரில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் கழித்த பிறகு அகலில் சுத்தமாக தொடச்சிக்கோங்க. அப் அதில் தாய்ப்பால் அஞ்சு சொட்டு விட்டுக்கோங்க. அதில் லைட்டாக ஒரு சிட்டிகை, ரொம்ப சின்ன சிட்டிகை அளவு மாசிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா குழ குழப்பாக ஆக்கிக்கோங்க. அது கலந்து வைத்துள்ள அந்த மருந்தை குழந்தையோட நாக்கில் தொட்டு வச்சிங்கன்னா போதும், குழந்தைக்குள்ள வயிற்றுப்போக்கு அன்றைக்கே சரியாயிடும், இல்லை ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும். ஆனால் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகும். இந்த வைத்தியத்தை ஒரு மாத குழந்தைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு கிடையாது, பயன்படுத்தணும், சரிங்களா? குழந்தைக்கு பேதி மட்டும் இருந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் இதை பண்ணிங்கனாவே குழந்தைக்கு சரியாயிடும், சரிங்களா? ரொம்ப சிம்பிளான டிப் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு மாத குழந்தை அப்படின்றப்போ குழந்தை பிறந்த ஸ்டார்டிங்லேருந்து ஒரு சில குழந்தைங்க வந்து பச்சையாக போவாங்க, கருப்பாக போவாங்க, பழுப்பு நிறத்தில் போவாங்க, எல்லா நேரத்தில் வரும். இது எல்லாமே சில நாட்களில் வர மட்டும்தான் இருக்கும். உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இது வரும். குழந்தை பிறந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் இது இது மாதிரி இதே மாதிரி க கலராக குழந்தைங்க வந்து பச்சையாக போகிறாங்க, கருப்பாக போகிறாங்கன்னா கண்டிப்பாக அது நல்லது கிடையாது. எங்கள் வீட்டு சைட்லலாம் குழந்தை பச்சை பச்சையாக போகிறாங்க அப்படின்றப்போ பச்சை பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம துவைச்ச துணியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆறு மணிக்கு மேலே பறவைகள்லாம் பறக்கிற டைமில் காய வச்சோம் அப்படின்றப்போ அது ஒரு தோஷம் ஏற்பட்டு அதனால குழந்தைங்க பச்சை பச்சை ஒரு வாரம் போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் நம்புவேன். ஸோ நீங்களும் கிராமத்து சைடெலாம் இருக்கீங்கன்றப்ப அது மாதிரி ஆறு மணிக்கெலாம் குழந்தையோட துணியை காய வைக்காதீங்க, அது நல்லதும் கிடையாது. ஒரு சில நேரங்களில் குழந்தைக்கு செட் ஆகாமல் கூட போகலாம் பச்சை நிறத்தில். அதனால் இது மாதிரி கூட ரீசன் சொல்லுவாங்க. ஜஸ்ட் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. இப்போது பேதி வந்து ஒரு மாதம் குழந்தைனா அப்படின்றப்போ நீங்கள் இதை சரி பண்ணிவிடுவீங்க. குழந்தை கொஞ்சம் பெருசாக இருக்காங்க கொஞ்சம் அப்படின்னா குழந்தைங்க குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்பொழுது மார்பகத்தை சுத்தமாக கழுவி அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப முதல் விஷயம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும்போது கைகளை கழுவி தான் கொடுக்கணும். ஒரு ஆறு மாதம் குழந்தைன்றப்போ கையில் பொருள் எதை பார்த்தாலும் எடுத்து எடுத்து வாயில் வச்சுப்பாங்க. ஒரு நாப்கின்னா வாயில் எடுத்து வச்சுப்பாங்க. ஒரு சின்ன ஒரு அழுக்கு துணி கிடைச்சா கூட வாயில் எடுத்து வச்சுப்பாங்க இல்லைங்களா? அதனால் அதெல்லாம் அவங்க கையில் கிடைக்காத மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் எப்போவுமே பாப்பாவோட கைகளை கால்களை சுத்தமாக வச்சுருக்கணும். இதனால தான் நிறைய பேருக்கு பேதி உண்டாகும். அதே மாதிரி இந்த இடத்துல அரிப்பு, சிவப்பு, புண்ணெல்லாம் பாப்பாங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் குழந்தைக்கு காய்ச்சல் இல்லாமல் வெறும் வயிற்றுப்போக்கு மட்டும்தான் வந்துச்சு அப்படின்றப்போ தாமதிக்காமல் வீட்டு வைத்தியத்தை ஃபாலோ பண்ணலாம். வயிற்றுப்போக்கும் குழந்தைக்கு ஏற்படுது, கூடவே அவங்களுக்கு வந்து ஃபீவரும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்துடுச்சு அப்படின்றப்போ நம்ம வந்து வீட்டில் வச்சிருக்கக்கூடாது, சரிங்களா? உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும். ஏன்னா ரெண்டுமே ஒரு பிரச்சனை வந்து தான் பிரச்சனை இல்லை, அதே கூட அது கூடயே குழந்தை வந்து வாமிட்டும் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்றப்போ அதுவும் அப்நார்மல் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் ஓரளவு சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம நம்ம சரி செய்கிறப்ப சரியாயிடும். ஓரளவு மேலே நம்ம எது பண்ணாலும் குழந்தைக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் தான் கூட்டின்னு போகணும், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டர் கொடுக்கணும். ஹாட் வாட்டர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேதி லைட்டாக கொஞ்சம் நிற்க ஆரம்பிக்கும், சரிங்களா? அதே மாதிரி எங்கள் வீட்டில் சைட்லாம் குழந்தை வந்து லூஸ் மோஷன்லாம் போகுதுன்னா வசம்பு நாட்டுக்கன்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நெருப்பில் சுட்டு வயிற்றுல வட்டமாக போடுவோம். ரொம்ப ஹீட்டு, பாடி ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா கூட குழந்தைங்க வந்து லூஸ் மோஷன் போவாங்க. அந்த வசம்பு கொஞ்சம் குழச்சி தாய்ப்பாலை விட்டு நாக்கில் வந்து வைப்போம். இதனால் கூட குழந்தைங்க வந்து லூஸ் மோஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும், சரிங்களா? அவங்க மலம் கழிக்கிறப்போ ரொம்ப டைட்டாக போகிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு மலம்லாம் போகிறாங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஜீரக தண்ணி சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா போவாங்க. இல்லை சுக்கு கொஞ்சம் நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி லைட்டாக சுக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னா வயிறில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்றப்போ அது எல்லாமே க்யூர் ஆகிடும். ஒரு அஞ்சு மாதம் குழந்தை, ஒரு எட்டு மாதம் குழந்தை, ஒரு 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 வயசு பையன் அப்படின்றப்போ அவங்களுக்கு ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க நிறைய விளையாடலாம் ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் கூட அவங்களுக்கு பேதியில் ஆகலாம். ஸோ ரொம்ப ஓரளவுக்கு மேலே போயிட்டே இருக்கணும் மட்டும் ஹாஸ்பிட்டல் போங்க. நான் இப்போ சொன்ன சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணால் எல்லாமே க்யூர் ஆகிடும். Okay friends, thank you so much. Bye bye.